ஸோ இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி ஏற்றிருக்கோம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அச்சங்குளத்துக்கு கொண்டு போகிற லோட். அந்த காரில் இருக்க சாமான் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தேக்கத்துக்கு போகுது. ரைட், நாங்கள் வந்துட்டோம் Puduveli government Muslim mix school. சரி, எல்லாரும் வாங்கிட்டு வலிக்கிட்டாங்க போகிறதுக்கு. இங்கே அச்சங்குளத்தில் நிற்கிறோம், அச்சங்குளம் இதில் நிற்கிறோம், இங்கே சொல்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அரவிந்த். என்னோட இருக்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் மயூரண்ணா, அதே மாதிரி அமலண்ணா இருக்காங்க. ஸோ இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5வது நாளாக எங்களுடைய நிவாரண வேலைகளை ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா 2 கிராமங்களுக்கான உலர்வுணவு பொதிகளை வந்து நாங்கள் கொண்டு போகிறோம் இங்கேருந்து. இதுக்கு 2 பேர் வந்து எங்களுக்கு வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. அவர்கள் வந்து உலர்வுணவு பொதிகளை அவங்களே பேக் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தந்திருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா 60 பொதிகளை வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வரக்கூடிய ஒரு அக்கா ஒருத்தங்க, அவங்க நேரடியாக வந்தப்போ தான் அவங்க யாருன்னே தெரியும். அந்த 60 பொதிகளையும் கடையில் ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. அதெல்லாம் காரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி ஏற்றி வச்சிருக்கோம். அதே மாதிரி இன்னும் ஒரு 50 பொதிகள் எங்களுடைய நிவாரண சேகரிப்பு மையம், அதாவது டபுள் ஸ்போர்ட்ஸ் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அங்கே பேக் பண்ணியிருக்குது. நேற்று பின்னிரம் தந்திருந்தாங்க. சுமன் நகைக்கடைன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு 50 பொதி தந்திருக்காங்க. ஸோ இந்த ரெண்டையும் வந்து 2 கிராமங்களை கொண்டே கொடுக்கறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வழிகிட்டு போகிறோம். ஸோ வாங்க, கார் எல்லாமே ஏற்றி வச்சிருக்கோம். தொடர்ச்சியாக நாங்கள் செய்யக்கூடிய இந்த பணிகள் எல்லாத்துக்குமே உங்களுடைய பங்களிப்பு பெருசாக இருக்கு. என்னன்னு சொன்னால் நிறைய பேர் வந்து பொருளாக வந்து குழந்தைங்கள எங்களை சேகரிப்பு மையத்தில் கொடுத்து கொண்டிருக்கீங்க. அதே மாதிரி அது மட்டும் இல்லாமல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறைய உறவுகள் வந்து உங்களுடைய பணம் மூலமாகவோ இல்லாட்டி பொதிகளாகவோ எங்களுக்கு பொருட்களை தந்து கொண்டிருக்கீங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த நேரத்தில் எங்களோட மக்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய உதவி. நான் ஒரு ஊடகம், இவங்க எல்லாருமே வந்து நாங்கள் இடையிலிருந்து செய்யக்கூடிய ஒரு ஊடகமாக தான் இருக்கிறோம். நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முற்றுமுழுதாக இந்த விஷயங்கள் நல்லா நடக்கிறதுக்கும் எங்களோட மக்களுக்கான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கும் உரிய முற்றுமுழுதான காரணமாக இருக்கிறீங்க. ஸோ வாங்க போவோம். இங்கிருந்து அந்த 2 கிராமத்துக்குரிய உதவிகளை இன்றைய தினம் நாங்கள் போய் செய்ய போறோம். போமா, வாங்க போய் காரில் ஏற்றி வச்சிருக்க சாமானை காட்டுறேன். ஸோ இந்த காரில் வந்து ஏற்றணும் கடையில் இருக்க பேக்ஸ் எல்லாத்தையும். ஸோ இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி ஏற்றிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 60 பேக்ஸ் இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாகவே இது வந்து கடையில் பேக் பண்ணி தந்தாங்க. அரிசி மாவு, சீனி, பிஸ்கெட் அதெல்லாம் போட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கும் இந்த சீட்ஸ் எல்லாம் அடிச்சு இதில் ஃபுல்லாக நாங்கள் பேக்ஸில் ஏற்றி வச்சிருக்கோம். ஸோ நாங்கள் அந்த கடைக்கு போயிட்டு மற்ற கார்லையும் சாமான ஏற்றிட்டு அப்படியே வலிக்கிடுவோம். என்ன ரைட், வலிக்கிடுவோம். நீங்கள் எடுங்க. 2 பொடியங்களை அப்படியே கூப்பிட நல்லா முளைக்க என்ன பண்ணலாம்? கோப்பட சொல்லுவோமா? Right, okay. எங்களுக்கு தெரியாது அந்த அக்கா யாருன்னே தெரியாது. அந்த அக்காவை தான் நேற்று வந்து மண்ணால ஒரு அண்ணாவை தொடர்பு கொண்டு இப்படி மன்னார்லையும் நான் ஒரு கிராமத்துக்கு செய்யணும், எல்லா ஊர்லேயும் செஞ்சு கொண்டிருக்கிறாவாம். தொடர்ச்சியாக அந்த அக்கா யாருன்னு சொல்லி நாங்கள் பஸ் ஸ்டாண்டில் போய் பார்த்து அவங்களையும் அந்த காரில் ஏற்றி கொண்டு தான் போய் அந்த கிராமங்களுக்குரிய பொருட்களை கொடுக்க போகிறோம். சரி வாங்க, தொடர்ந்து போய் பார்ப்போம். ரைட், நாங்கள் இப்போ எங்கள்கிட்ட அந்த சேகரிப்பு நிலையத்துக்கிட்ட வந்துட்டோம். ஸோ இங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நேற்றைய தினம் அந்த பின்னேரம் வந்திருந்த அந்த பொருட்கள் வச்சுருந்தோம் தானே, அது எல்லாத்தையும் ஏற்ற வேண்டியிருக்குது. 50 ஏற்றுங்க தம்பி. 50 ஏற்றிட்டு 4 பெரிய கடை பேம்பஸ் எடுக்கணும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லிடோ சூப்பர் மார்க்கெட்டில் தந்தது. இதில் ஒரு 4 ஏற்றணும். 1 1 3 4. இது எல்லாத்தையும் ஏற்றுங்க. 50 ஏற்றுங்க. இந்த 50 பார்சல் இருக்குது. இப்போ 50 ஏற்றுங்க.
அதில் 4 பீஸ் சின்ன கடை. யார் தம்பி ஒரு சொப்பின் பேக் ஒன்று வாங்கலாம் விக்கி இருக்கா? அந்த பேக் ரோடுங்க, அந்த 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 பேக் ரோடு விக்கி, அந்த அந்த வெள்ளை பேக் எடுங்க. அதில் ரைட், இதுக்குள்ள ஒரு 30 பேம்பர்ஸ் போடுங்க விக்கி. இதில் 30 பேம்பர்ஸ் அங்கே வச்சு போடுங்க தண்ணி. இது வந்து ஒரு ஸ்கூல்லேருந்து ஒரு ஜிஎஸ் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க. பெரிய ஆக்கள் அந்த வயசு போன ஆக்களுக்குரிய பேம்பர்ஸில் ஒரு 4ம், அதே மாதிரி சின்ன ஆக்களுக்கு ஒரு 30 பேருக்கு பேம்பர்ஸ் தேவைன்னு சொல்லி, அப்போ அதையும் வந்து புதுவழி ஸ்கூல், அதாவது நாங்கள் நானாட்டான் பக்கம் போகிற நேரம் இருக்கிற ஏரியாவுக்கு கொடுக்கணும். அப்போ அதுக்கு அந்த சாமான்களையும் கொண்டு போக வேண்டிய தேவை இருக்குது. ஸோ இது வந்து டொனேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமன் நகை தம்பி உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றிகள். நாங்கள் மிச்ச விஷயங்களை இதெல்லாம் ஏற்றிட்டு நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம். ரெண்டு காருமே ஃபுல்லாக லோட் ஆகுது. இதில் வைக்கலாம் தானே? முடியுது தானே? இதுக்கு மேலே போகணும், சீட்டிலே போகணும் போடலாம். சரி, ஓகே. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அச்சங்குளத்துக்கு கொண்டு போகிற லோட். அந்த காரில் இருக்க சாமான் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து தேக்கத்துக்கு போகுது. ரெண்டையும் நாங்கள் இப்போ எடுத்து வலிக்கிறோம். டைம் ஆகிட்டு வாங்க, வலிக்கிறோம் வலிக்கிறோம் போதும். ஓகே பாய்ஸ், நன்றி எல்லாருக்கும். ரெண்டாவது தரம் வந்துட்டியே, நன்றி. ரைட், பயணம் ஆரம்பமா. இன்றைக்கு 5வது நாள். இந்த அக்கா தான் வந்திருக்கா போல இருக்கு. யாழ்ப்பாணம் வந்து தனியாக தான் வந்திருக்கா. என்ன அமைப்பு என்னன்னு தெரியல. அந்த அக்கா வந்து தான் செய்யணும்னு சொல்லி அண்ணா மூலமாக தான் எனக்கு தொடர்பு கொண்டவா. அதோட தான் அவவையும் கூட்டிக் கொண்டு வலிக்கிட்டோம். சரி, இப்போ மன்னா டவுன்லேருந்து வலிக்கிறோம். இன்னொரு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே தேக்கத்துக்கு போயிடுவோமா, போய் சந்திப்போம். ரைட், நாங்கள் கிட்டத்தட்ட மடு கோயில் மடு சந்திக்கிட்ட வந்துட்டோமா. இங்க பாருங்க, இதான் மடு சந்தி. இதெல்லாம் தண்ணி, ஃபுல் தண்ணி. இதுக்கு இந்த ரோடு இங்கே எவ்வளோ மண்ணை கொண்டு வந்து குமிச்சிருக்குன்னு பாருங்க. இதுல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் நாங்கள் தேக்கம் என்ற கிராமத்துக்கு கண்டே போயிட்டு வந்தோம் சாப்பாடு கொடுக்குறதுக்கு. அப்படியே போய் அவங்களுக்குரிய இதில் கொடுத்துட்டோம்னா அடுத்த 2 ஊருக்கும் போயிடலாம். விக்கி என்ன மாதிரி சோமா இருக்கீங்களா? என்ன கதைக்கிறீங்க? இல்லை வெக்கப்படுறீங்களா? கேமராவை பார்த்து வெக்கப்படாதீங்க. கண்ணாடியோட திடீர்னு என்ன பிரச்சனை? கண்ணாடி போட்டுருக்கீங்க, என்ன பிரச்சனை பஸ்? என்ன கண்குத்தா?
வெயில் வெயில் கடும் வெயில்.
வெயில், கடும் வெயில். சரி, இப்போ நாங்கள் தேக்கத்துக்கு வந்திருக்கோம். தேக்கம் அந்த கிராமத்து மக்களுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து நாங்கள் அன்றைக்கு வந்துட்டு போனாங்க. ஸோ இவங்களுக்கு அந்த அக்கா சொன்ன அந்த 60 பார்சல் சரியாக இந்த கிராமத்து மக்களுக்கு காணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்திருக்கோமா. இங்கே அணைக்கிறாங்க, அங்கேயே அணைக்கிறாங்க. அந்த அன்னைக்கு தர்ஷன் அங்கே விடுங்க, அதிலே விடுங்க. அந்த பொடியன் வந்து உண்மையாக இந்த ஊர் இல்லை, அவர் வேறு இடம் தான். நீ அவர் தான் கண்டக்ட் பண்ணி உங்களுக்கு சாப்பாடு விஷயங்கள் இதில் எல்லாமே அவர் தான் அரேஞ்ச் பண்ணுவார்.
Good morning. Good morning. Good afternoon ஆயிட்டா? என்ன சொல்கிறீங்க? இது இப்படி டைம் தெரியுது இல்லையா பெருசாக? இப்போ சரி, ஓகே. ஆக்கள்லாம் ரெடியாக இருக்க நேரம் வெயிட் பண்ணியிருப்பாங்க. சாரியா, மன்னிச்சு கொள்ளுங்க.
இல்லை அது
அது மட்டும் சொல்லணும், வேறு ஒன்றும் சொல்லல. அது விக்கி எல்லாத்தையும் அவடத்தை கொண்டு போவோம் மாவட்டத்துக்கு. சாவணை தூக்கி எடுங்க, சாவணை கொண்டு போவோம் எல்லாத்தையும்.
போமாம். இங்கே இல்லை வாங்கல ஒரு ஆள் பவுண்ட் வா.
இங்கே இருக்கிற ஆக்களை வேலைக்கூடிய ஆக்களை வர சொல்லுங்க, சாமானம் கொண்டு போ.
இல்லை இல்லை, பொடியங்க மட்டும் போனால் காணும் தானே.
பொடியங்க வாங்க. தூக்கலாம்.
அக்கா வணக்கம். நீங்கள் என்ன இது அமைப்பாளையா செய்கிறீங்க, என்ன மாதிரி?
தனி தனி நபர் இதுதான். நான் ஒருக்கா அந்த பேர் இருக்கா சார்.
நீங்கள் பேர் யாருன்னு சொன்னீங்க ஜெயந்தி, யார் தாருன்னு தெரியாதுன்னே சொல்லணும். நான் ஒரு அக்கான்னு தான் சொன்னேன். இங்கே ஊர் மக்கள்லாம் வந்து நிற்கிறாங்க போல இருக்குது. ஸோ அதுக்குரிய தயார் பண்ணி லிஸ்ட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருக்குது. எல்லாத்தையும் நாங்கள் கொடுப்போம். ஸோ இதை முடிச்சுட்டு நாங்கள் நேராக போக போகிறோம். இங்கேருந்து ரசூல் புதுவழியில் இருக்கிற அந்த புதுவழி ஸ்கூலுக்கும் போகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சங்குளத்துக்கும் போகணும். முடியுதாண்ணா? சரி, எல்லோரும் வாங்கிட்டு வலிக்கிட்டாங்க போகிறதுக்கு. இந்த 60 குடும்பங்களுக்கு உரிய உலர்ணவு பொதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. தர்சன் வாங்க, இங்கே வாங்க வாங்க, இங்கே வாங்க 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 வாங்க. ஸோ இப்போ அண்டைக்கும் தெரியும் உங்களுக்கு தர்சன் வந்து நீங்கள் வந்து அங்கே தானே, என்ன பூமலம் தான், பூமலம் தான் தர்சன் தான் வந்து காய்ச்சது. காய்ச்சி அண்டைக்கு அவங்களுக்கு சாப்பாடு தேவைன்னு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தது. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உலர்ணவு பொதிகள் கொடுக்குறதுக்கு ஃபுல் சப்போர்ட்டும் தர்சன் தான். எல்லாம் ஆட்களை அரேஞ்ச் பண்ணி லிஸ்ட் எடுத்து சரியான ஆட்களை எங்களுக்கு தந்தது வந்து தர்சன் தான். ஸோ நன்றி உங்களுக்கும். அதே மாதிரி இந்த உலர்ணவு பொதிகள்லாம் வழங்கினது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் லண்டனில் இருக்கக்கூடிய வெற்றியொலி இணைய வானொலியினுடைய நிறுவனர் திரு முகுந்தன் அவர்கள் தான் வழங்கியிருக்கார். ஸோ அண்ணா உங்களுக்கும் நன்றி. நீங்கள் அங்கேருந்து கொண்டு மன்னார்லேயும் ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு சொல்லி அந்த அக்காவை அங்கேருந்து அனுப்பிங்க செஞ்சதுக்கு மிக நன்றி உங்களுக்கும் சொல்லிக்கொள்கிறோம். சரி, சந்திப்போம் அடுத்த கிராமத்தில். ரைட், தேக்கத்தில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிறோம் அடுத்த இடம் புதுவழி, அதாவது ரசூல் புதுவழியில் போகணும். புதுவழி ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்கிறது, கொஞ்சம் வயசான அந்த படுக்கையில் இருக்கக்கூடிய ஐயா மார் அம்மா மார் இருக்காங்க. அவங்களுக்குரிய பேம்பர்ஸ், அதே மாதிரி சின்னாங்களுக்குரிய பேம்பர்ஸ் தேவைன்னு சொல்லி ஜிஎஸ் கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த சாமான்களை கொண்டு போய் கொண்டிருக்கோம். அதை முடிச்சுட்டு அப்படியே அச்சங்குளம் போனோம்னு சொன்னால் இன்றைக்கு மதிய வேலை முடிஞ்சுது. பின்னேறத்துக்கு திரும்ப அடுத்த பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா இன்னும் மேலதிகமாக 2-3 கிராமங்களுக்கு தேவைப்பாடு இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு டிஎம்சியால் சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கே அதுக்குரிய வேலையெல்லாம் ஆரம்பிக்கணும். ஸோ நாங்கள் புதுவழிக்கு போயிட்டு மிச்ச விஷயத்தை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஓகே ரைட், நாங்கள் வந்துட்டோம் Puduveli government Muslim mix school, Puduveli அரசினர் முஸ்லீம் கலவன் பாடசாலை ரசூல் புதுவழிக்கு வந்திருக்கோம். இங்கே அவ்வளோ இந்த பெம்பர்ஸ் ரெண்டையும் கொடுத்தா சரி. இங்கே பெம்பர்ஸ் தான் இங்கே கேட்ட ரிக்வஸ்ட். சரி, நாங்கள் கொடுத்துட்டு மாதிரிண்ணா. ஓகே விக்கி பாய். இங்கே அவ்வளோ இந்த சாமானை கொடுத்துட்டு வரது மட்டும்தான். நாங்கள் கூட ஜிஎஸ்டி பொறுப்பாக கொடுத்துட்டு வரோம். என்ன? Okay okay, bye bye bye. பா ரைட், இப்போ மூன்றாவது கிராமம் இன்றைக்கு காலையில் தேக்கம், அதுக்கப்புறம் இப்போ புதுவழிக்கு போனோம். இப்போ அங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேராக போய் கொண்டிருக்கிறோம் இந்த அச்சங்குளத்துக்குள்ளே வந்துட்டோம். இங்கெல்லாம் சரியாக மோசமாக தண்ணி பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இன்றைக்கி கடலும் இருக்க ஒரு பக்கம், அதே மாதிரி இந்த அருவியாறு தண்ணியெல்லாம் ஓடுறது. இந்தியாவில் பாருங்கள் வெள்ளாம காணியெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ஃபுல்லாக தண்ணி நின்று இப்போ தான் வடிஞ்சிருக்கு போல இருக்குது. ரைட், இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 33 குடும்பம் நிற்கிறாங்க. அதில் சில குடும்பங்கள் பெரிய குடும்பங்கள், சில குடும்பங்கள் சின்ன குடும்பங்கள். ஸோ இங்கே இருக்கிற அந்த 50 பாசலை வந்து நாங்கள் இங்கே வந்து பகிர்ந்து கொடுக்க போகிறோம் இவங்களுக்கு. அப்போ அச்சங்குளத்துக்கு போய் கொண்டிருக்கோம். போயிட்டு மிச்ச விஷயங்களை பார்ப்போம். ரைட், இன்றைக்கி மூன்றாவது சென்டர் இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுமன் நகைக்கடை அவங்கள வந்து தந்த பார்சல் தான் இது. இது இன்றைக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம். அச்சங்குளத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் மக்களுக்குரிய சாமானாக இது வந்திருக்குது. இதெல்லாம் பண்ணி கொடுக்க போகிறோமா. இங்கே அச்சங்குளத்தில் நிற்கிறோம், அச்சங்குளம் இதில் நிற்கிறோம், இங்கே சொல்கிற கோயிலுக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே கொடுத்துட்டு நாங்கள் அடுத்த வேலையை பார்ப்போம். சரி, நன்றி. ரைட், அச்சங்குளத்துலேயும் வேலைகள் முடிஞ்சுது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 50 பார்சல்கள் உலர் உணவு பொதிகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள், அதாவது இந்த காலம் வழிகிட்ட பயணம், காலையில் வந்து தேக்கம், அதுக்கு பிறகு ரசூல் புதுவழி ஸ்கூல், அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அச்சங்குளம்னு சொல்லி இந்த 3 கிராமங்களுக்குரிய சின்ன சின்ன உதவிகள் எங்களால் முடிஞ்சது. அதே மாதிரி எங்கள் மூலமாக 2 பேர் செஞ்சுருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வந்த அக்கா, அதாவது லண்டனை சேர்ந்த வெற்றி வானொலி அந்த இதனுடைய முகுந்தன் அண்ணா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தேக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்குரிய அந்த உணவு உலர்வு பொதியில் கொடுத்துருந்தார். அதே மாதிரி அச்சங்குளத்துக்கு ஆக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னாரில் இருக்கக்கூடிய சுமன் நகைக்கடை அவங்க வந்து இந்த உணவு உணவு பொதியில் கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி அங்கே ரசூல் பொதியில் கொடுத்த அந்த பொருட்கள் எல்லாம் வந்து லிடோ சூப்பர் மார்க்கெட்டால் பொருட்களாகவே வழங்கப்பட்ட பொருட்கள். ஸோ இன்றைக்கு கொடுத்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து பொதியிடப்பட்டு இப்படி பொருட்களாக கிடைச்சது. அப்படி நாங்கள் கொண்டு எங்கெங்கே தேவை இருந்தோ அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். ஸோ அதோட இந்த விஷயங்கள் இப்போ முடியுது. ஸோ நாளையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய பொதிகள், அதாவது நாங்கள் எங்களுக்கு பணமாக வந்த விஷயங்கள், நாங்கள் போட்ட காசு, அது எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் வந்து இப்போ பொதியிட ஆரம்பிச்சிருக்கோம். அதில் என்னென்ன சாமான்கள்லாம் வருது, எப்படி நாங்கள் பேக்ஸ் கொடுக்க போகிறோம், எந்தெந்த ஊருக்கு போகிறோம் அப்படின்ற விஷயங்களை அடுத்த நிவாரண விஷயமா நாங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் உதவி செஞ்சு கொண்டிருக்கார்கள், எங்களோட காய்ச்சி கொண்டிருக்கார்கள், உதவி செய்கிறதுக்கு யோசிக்கிறார்கள். மற்ற இந்த ஊர்லேருந்து எங்களுக்கு இந்த ஒவ்வொரு விஷயங்களையும் எடுத்து சொல்லி அந்த ஆக்களுக்கு இந்த பொருட்களை ஏற்றி இறக்குற வரைக்கும் உதவி செய்கிற எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு தொடர்ச்சியான பணியில் வந்து சந்திப்போம். நன்றி, பாய்.